வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனல்ல நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தீராத நோயும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு பரிகார தலம் தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் எங்கே அமைந்திருக்கு, இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனுடைய சக்தி என்ன, இந்த ஆலயத்து சென்றா எப்படி வழிபட்டா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், அதற்கான தெளிவான பதிவை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற சுவாரஸ்யமான கோவில்களை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அநீதிகளையும் தீமைகளையும் அழித்து தீராத நோயினையும் தீர்த்து வைக்கக்கூடிய சிறந்த ஒரு பரிகார தலந்தாங்க திருச்சி மாவட்டத்தில் அமைந்த சமயபுரத்து மாரியம்மன் திருக்கோவிலுங்க. இங்கு பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாட்டில் முதன்மை பெற்று விளங்கக்கூடிய இந்த கோவில் காவேரி வடகரையில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. இந்த ஆலயத்தில் அம்மனுடைய அவதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுடைய தசாவதாரத்தில் கிருஷ்ணர் அவதாரம் முக்கிய இடத்தை வகித்தது. இந்த அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா தேவகியினுடைய குழந்தையாக கிருஷ்ணனும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரித்தாங்க. அவ்விரு குழந்தைகளும் இறைவனுடைய எண்ணத்தால இடமாற்றம் செய்யப்பட்டது. இதனை கம்சன் அறிந்து கொண்டாலும் குழந்தைகளுடைய இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதை அறிய இயலாதவன் தான் இருக்கிறான். குழந்தையே கொல்ல துணிந்த கம்சனும் பார்த்தீங்கன்னா தேவகியினுடைய அறைக்கு சென்று குழந்தையை நோக்க முற்பட்டிருக்கான். ஆனா அருகில செல்ல முடியாத அளவு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை தன்னுடைய உண்மையான உருவத்தை காட்டி நின்றிருக்கு. அன்னையினுடைய அற்புத தோற்றத்தை கண்டு கம்சன் பின் சம்ஹாரம் செய்யப்பட்டான். மகா சக்தியாக தோன்றி அம்மன் பார்த்தீங்கன்னா தனது எட்டு கரங்களிலும் எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி இந்த உலகத்தையே காக்க அவதரித்து நின்றார். இந்த தேவியை தான் நாம மகமாரினும் சமயபுரத்து மாரியம்மனாகவும் வழிபட்டு வரோம். இந்த அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு கதையும் சொல்றாங்க. அது என்னன்னா, ஸ்ரீரங்க அரங்கநாத சுவாமி திருக்கோயிலிருந்து அம்மனுடைய திருமேனி உக்கிரம் ரொம்ப மிகுந்திருந்திருக்கு. அதற்கு பார்த்தீங்கன்னா அங்கு அப்போது இருந்த ஜீவ சுவாமிகள் அந்த அம்மனுடைய திருவுருவத்தை மற்றொரு இடத்துக்கு மாற்ற ஏற்பாடு செய்தாங்க. அதன்படி பணிவிடை புரிவோரே அந்த திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி வந்து ஒரு இடத்துல இறக்கி வைத்துட்டு இளைப்பாரி இருக்காங்க. அவங்க இளைப்பாறிய இடம்தாங்க சமயபுரம்னு சொல்றாங்க. இதன் நினைவாக இன்றுமே பார்த்தீங்கன்னா இந்த கோவில்ல திருவிழாவில் எட்டாவது நாள்ல அம்மன் அங்கு சென்று ஒரு இரவு ஓய்வு கொள்வதும் நடத்துறாங்க. இளைப்பாறிய அப்பணி விடையாளர்கள் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தென்மேற்காக வந்துதான் கண்ணனூர் அரண்மனை மேட்டில் அன்னையினுடைய திருவுருவத்தை வைத்துட்டு சென்றிருக்காங்க. அவங்க அப்படி வைத்த இடம் மாரியம்மனுடைய அருளாலயமாக திகழ்ந்துங்க. ஆலயத்தினுடைய தனி சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்குதான் திருக்கடையூர்ல மார்க்கண்டேயனுடைய அதீத பக்திக்கு மயங்கி கால சம்ஹார மூர்த்தியாக அவதரித்து யமதர்மனை சிவன் அளித்திருக்காரு. அதனால உலகிலேயே பார்த்தீங்கன்னா ஜனன மரண நிலையில பெரிதும் மாற்றம் ஏற்பட்டுச்சு. அந்த நிலையில தான் யமதர்மன் சபையில மூத்த அமைச்சராக இருந்திருக்காரு. நோய்களின் அதிபதினு சொல்லக்கூடிய மாயாசுரனே பூ உலகளை இறப்பி நின்றுவிட்ட நிலையில நோய்களை பரப்பி மக்களை ரொம்ப துன்புறுத்த தொடங்கி நிற்கா. அதர்மம் அழிந்து தர்மம் தலை தொங்க மும்மூர்த்திகளுடைய வேண்டுகோளுக்கு இணங்கதாங்க மாயாசுரனையும் அவனது சகோதரர்களையுமே வதம் செய்துட்டு அவங்களுடைய தலையே ஒட்டியானமாக அணிந்து நோய்களின் கொடுமைகளிலிருந்து மக்களை காப்பாற்ற samayapurathu மாரியம்மன் கோவில இங்கு அம்மன் அருள்பாலிக்கிறார். இன்றும் நீங்க கருவறையில இருக்கக்கூடிய அம்மனுடைய வலது பொற்கமல திருப்பாதத்துல பாத்தீங்கன்னா மாயாசுரனுடைய தலை மீது எழுந்தருளிப்பதை நீங்க தரிசிக்கலாம். மேலும் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் சிறந்த பரிகார தலமாக இருக்குதுங்க. இந்த கோவிலுடைய அமைப்புனே பார்த்தீங்கன்னா ஆகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கேற்ப அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலை அமைத்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா செழிப்பையும் வளத்தையும் உணர்த்துவதாக அமைந்திருக்கு. இந்த கோவில்ல முகப்பில் இருக்கக்கூடிய நீண்ட பெருமண்டபம் பார்வதி கல்யாண மண்டபம்னு சொல்லுவாங்க. மூன்று திருச்சுற்றுகளை கொண்ட இந்த கோவில்ல கிழக்கில் உள்ள சன்னதி தெருவில் அருள்மிகு விநாயகர் திருக்கோவிலும் தெற்குல அருள்மிகு முருகன் திருக்கோவிலும் அமைந்திருக்கு. இங்கு தேரோட்ட வீதியின் வடக்கே மீண்டும் ஒரு விநாயகர் கோவில் அமைந்திருக்குங்க. அருள்மிகு ராஜகோபால சுவாமி பிரதிஷ்டை செய்திருப்பது இந்த கோவிலை தனி சிறப்பாக நாம எடுத்துக்கலாம். மேலும் இந்த கோவிலை இரண்டாவது திருசுற்றுல பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி, நவராத்திரி மண்டபம், அபிஷேக மன்னன் சன்னதி, யாகசாலை, தங்கரத மண்டபமும் இருக்கு. கருவறையை சுற்றி பிரகாரமும் இருக்குதுங்க. இந்த பிரகாரத்துல விமானத்தின் அதிர்ஷ்டமான பகுதியை தொட்டி போன்று அமைத்திருக்காங்க. அதுல நீர் நிரப்பப்பட்டே இருக்கும். ஏன்னா அம்பாள் கருவறையில குளிர்ச்சியாக இருப்பதற்காக, அவளுடைய உக்கிரத்தை தணிப்பதற்காக இந்த முறையில இந்த கோவிலை கருவறையை அமைத்திருக்காங்க. கருவறையினுடைய இடதுபுறத்துல உற்சவ அம்மனுடைய சன்னதி இருக்கு. இந்த திருமேனிக்கு நாள்தோறும் பார்த்தீங்கன்னா சிறப்பான அபிஷேகம் செய்யறாங்க. samayapurathu மாரியம்மன் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய செல்லாண்டியம்மன் திருக்கோவிலுக்கு திருமேனிக்கு இங்கு நாள்தோறும் அபிஷேகம் செய்யப்படுது. இங்கு உற்சவ அம்மனுக்கு தினமுமே பார்த்தீங்கன்னா காலை ஆ ஆறு கால பூஜையும் அபிஷேகங்களும் நடத்துறாங்க. தினந்தோறும் காலை ஏழு முப்பது மணி தொடங்கி கா மாலை ஐந்து முப்பது மணி வரை அபிஷேக தீர்த்தம் வடக்கு பிரகாரத்துல பக்தர்கள் மீது தெளிக்கப்படுதுங்க. இதனால் நோய் உண்டானவங்க, உடல்நல குறைவு உள்ளவங்க நோயின் தாக்கத்திலிருந்து விடுபட்டு விரைவில் நலம் பெறுவதாகவும் சொல்றாங்க. மேலும் இந்த அம்மனுடைய திருவறையில பார்த்தீங்கன்னா வீற்றிருப்பது வழக்கமாக இருந்தாலும் மற்ற கோவில்களை விட இது வேறுபட்ட முறையில தான் இருக்கு. ஏன்னா மூலவருடைய திருவுருவம் மரத்தால் ஆனதால அதன் மேல் சுதை வேலைப்பாடு செய்திருக்காங்க. அம்மனுடைய திருமேனி தங்க ஜடா மகுடத்தோடு குங்கும மேனி நிறத்துல நெற்றியில அழகிய வைரப்பட்டைகள் மின்ன கண்கள்ல அருளொளி வீச வைர கம்மலோடு முக்குத்தியோடு பக்தர்களுக்கு காட்சியளிப்பா.
அதிசக்தியான அம்மன் தனது எட்டு கைகள்ல இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா கபாலத்தையும் மணி வில் பாசம், வலதுபுறமாக கத்தி சூள அம்பு உடுக்கை ஆயுதங்களை தாங்கி நிற்பா. இடது காலை மடக்கி வைத்துட்டு வலது காலை தொங்க விட்ட நிலையில சுகாசனத்துல அமர்ந்து கொண்டு பக்தர்களுடைய குறை நீக்கி வருகிறார் சமயபுரத்து மாரியம்மன். பார்த்தீங்கன்னா அம்மன் பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளக்கூடிய இருபத்தி எட்டு நாட்களுக்குமே நெய்வேத்தியம் கிடையாதுங்க. இந்த காலத்துல மாரியம்மனுக்கு இளநீரோ கரும்புச்சாறு துள்ளு மாவு மட்டும் படைத்து வழிபடுவாங்க. பூச்சொரித்தல் விழா நடைபெறக்கூடிய நாட்கள்ல ஞாயிற்றுக்கிழமைகள்ல பல்வேறு பகுதிகளில் இருந்து இங்கு அலங்கரிக்கப்பட்ட வாகனத்துல அம்மனை எழுந்தருள செய்து பூத்தட்டுக்களையும் பூக்கூடைகளையும் ஏந்தி ஊர்வலமாக வந்து சமயபுரத்து மாரியம்மனுக்கு பூக்களை சாத்தி வழிபட்டு செல்வாங்க. பங்குனி மாதத்துல பார்த்தீங்கன்னா கடைசி ஞாயிற்றுக்கிழமை நாள்ல சித்திரை தேர் திருவிழாவுக்கான கொடியேற்றமும் சித்திரை முதல் செவ்வாய்க்கிழமையில சித்திரை பெருந்திருவிழா தேரோட்டமும் நடத்துறாங்க. பச்சை பட்டினி விரதம் பூரணம் அடைந்த உடனே சிவபெருமானோட இருக்கக்கூடிய சர்வ சக்தியும் பெற்று படைத்தல், காத்தல், ரிஷப வாகனத்துல காட்சியளித்தல், அழித்தல், மறைத்தல்னு ஐந்து தொழில்களையும் சித்திரை பெருந்திருவிழா நாட்கள்ல அம்மன் அருள் புரிந்து இந்த கோவில்ல நடத்த வராங்க. கண்ணபுரம், கண்ணனூர், விக்ரமபுரம், மகாலிபுரம்னு பல்வேறு பெயர்களை கொண்ட ஒரு தலம்தான் இந்த சமயபுரத்து மாரியம்மன். நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே உருவானுச்சுன்னு சொல்லுவாங்க. மூல கோயிலான ஆதி மாரியம்மன் கோவில் விக்ரமத்தி மகாராஜா வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. ஸ்ரீரங்க கோயில வைணவ தேவி மட்டும் இருக்க தனது சொந்த சகோதரிகள் உடன் இல்லாம உக்கிரமாக இருந்ததால அரங்கன் அனுமதியோடு அப்போதைய ஜீயர் அத்திருமணியை வடக்கே எடுத்து சென்று அரங்கனுடைய எல்லையில நிறுவ கூற அரங்கனுக்கு சொந்தமான கண்ணனூர்னு ஊர்ல அரண்மனையில நிறுவிருக்காங்க. வழிபோக்கர்கள் வணிகர்கள் வணங்கி செல்ல நற்பலன்கள் கிடைக்க கண்ணனூர் மாரியம்மன் பெயரும் வழிந்திருக்கு. விஜயநகர பேரரசு ஆபத்தில் இருந்த போது பார்த்தீங்கன்னா அம்மன் சிலையை தத்த பழக்கத்துல தூக்கி வந்தாங்க. வேம்பு மரங்கள் வளர்த்து அடர்வன பகுதியில சமயபுரத்துல இறக்கி உணவு உண்டாங்க. பின்னர் பல்லக்கை தூக்க முடியாம கனத்து போனதால சிலையோடு அங்கேயே விட்டு சென்றாங்களாம். இப்படி கண்ணனூர் மாரியம்மனுக்கு பல்வேறு சிறப்பு கொண்ட கதைகள் சொன்னாலும் இங்கு கருவறையில குடிக்கொண்ட மாரியம்மன் மாதுளம்பூ நிறத்தவளா எட்டு கரத்திலும் கத்தி, உடுக்கை, தாமரை பூ, திரிசூலா, கபாலம், பாசனே காண்டியம் மணி ஏந்தி இடது கால் பீடத்துல மடித்திருக்க கிழக்கு நோக்கி தலைமாலை கழுத்துல அணிந்துண்டே சர்ப்பம் குடை பிடிக்க அசுரங்கள் தலைகளை தன் வழக்காலால மிதித்து கொண்டே நாடி வரும் பக்தனுக்கு அருள் கூடிய சமயபுரத்து மாரியம்மன் பத்தினா தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய சிறந்த பரிகார தலமாக இருக்கு. இங்கு மூன்று சுற்றுகளை உடைய கோயில் தலமரம் வேப்பமரம். கருப்பணசாமி தெற்கு பார்த்து அருள் பாலிக்கிறாங்க. கருவறையில அம்மனை சுற்றி நீரை தேக்கி வைத்து வெண்மை தணிக்கிறாங்க. உக்கிர தேவியாய் இருந்த வைணவி இங்கு வேம்படியில சக்திமிகு தீர்த்தங்களுக்கு இடையில அமர்ந்து அருள் வழங்குகிறார். வேப்ப மரத்தை அன்னையின் உடலாகவும் வேப்ப இலையை மகமாரி அக்னி கிரீடமாகவும் வேப்பம்பூவை நெற்றில உள்ள வைர திலகத்துக்கு ஒப்பிட்டு தொன்று தொட்டு இங்கு வழிபட்டு வராங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.